இந்திய வீரர் ஷ்ரேயஸ் ஐயருக்கு ஐசியூவில் தீவிர சிகிச்சை, உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க. என்ன நடந்தது? ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒன் டே சீரீஸ் முடிஞ்சது. நம்ம துணை கேப்டன் ஷ்ரேயஸ் ஐயர் ஃபீல்டிங்ல அடிபட்டது எல்லாருக்கும் தெரியும். ஆனா வெளியில லேசான காயமா தெரிஞ்சது உள்ள எவ்வளவு சீரியஸ்னு இப்போதான் தெரிஞ்சிருக்கு. சிட்னி போட்டியில விலா எலும்பு கூண்டுல ரிப்கேஜ் அடிபட்டு இன்டர்னல் ப்ளீடிங், அதாவது உள் ரத்த கசிவு ஏற்பட்டிருக்காம். சரியான நேரத்துல சிட்னி மருத்துவமனைக்கு கொண்டு போகலைனா அது உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தி இருக்கும்னு டாக்டர்ஸ் சொல்ல இந்திய ஃபேன்ஸ் ஷாக் ஆகிட்டாங்க. உடனடியா ஸ்ரேயஸ் ஐசியூல அட்மிட் பண்ணி தீவிர கண்காணிப்புல வச்சிருக்காங்க. ப்ளீடிங் பரவாம தடுக்க அவசர சிகிச்சை நடந்துட்டு இருக்கு. முதல்ல மூணு வாரத்துல வந்துடுவார்னு எதிர்பார்த்தோம். ஆனா இந்த உள் ரத்த கசிவுனால அவர் கிரிக்கெட்டுக்கு திரும்ப இன்னும் ரொம்ப நாள் ஆகும் போல. அடுத்து வர்ற டி டுவெண்ட்டி தொடர்ல அவர் கண்டிப்பா விளையாட மாட்டார்னு உறுதியாகிடுச்சு. காயத்திலிருந்து மீண்டு வரணும். நம்ம துணை கேப்டன் சீக்கிரம் ஹெல்த் ஆகி கம்பேக் கொடுக்கணும். அதுதான் இப்போ முக்கியம். கிரிக்கெட்டா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன அடி கூட எவ்வளவு பெரிய விளைவை ஏற்படுத்தும்னு இதை பார்த்தா தெரியுது. ஷ்ரேயஸ் ஐயர் சீக்கிரம் குணமடைந்து வர நம்ம எல்லாரும் ப்ரே பண்ணுவோம். இந்த செய்தி உங்களை எந்த அளவுக்கு பாதிச்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.